வணக்கம். ராகவ் விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்கள் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு பெண் உட்பட மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. புதுச்சேரி அரசின் மாணவர் பேருந்து ஓட்டுநருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதால் பேருந்து மின்சார கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக மாணவர்கள் உயிர் தப்பினர். மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை இன்று முதல் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும், முதல்வர் அறிவிப்பு. முத்தியால்பேட்டை சோலை நகரில் பல வருடங்களாக வசிக்கும் மக்களுக்கு மனைப்பட்டா வழங்குவதற்காக அதிகாரிகள் ஆய்வு. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்கள் மேல் சிகிச்சைக்காக புதுவை ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு பெண் உட்பட மூவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கண்ணுக்குட்டி என்பவர் கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்து வந்துள்ளார். அரசு மதுபான கடையான டாஸ்மாக்கில் மதுபானங்கள் விலை அதிகம் என்பதால் கருணாபுரம் பகுதியை ஒட்டிய பகுதிகளில் வசிப்பவர்கள் கள்ளச்சாராயத்தை நாடி இருப்பதையே வழக்கமாக கொண்டிருந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு சிலர் அப்பகுதியில் சட்டவிரோதமாக விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்துவிட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளனர். கடுமையான தலைவலி, வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பிரச்சினைகள் ஏற்பட்ட நிலையில் பலர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டனர். இதில் கள்ளச்சாராயம் குடித்த சுரேஷ், பிரவீன், சேகர், மகேஷ், ஜெகதீஷ் ஆகிய ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் முப்பதிற்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை மற்றும் சேலம் உள்ளிட்ட பல்வேறு தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் விஷச்சாராயம் அருந்திய பத்தொன்பது நபர்கள் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு உயர் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் மணி, கிருஷ்ணமூர்த்தி, இந்திரா ஆகியோர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். இறந்தவர்களின் உடலை பார்த்து அவரது குடும்பத்தினர் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது பதினாறு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரி அரசின் மாணவர் சிறப்பு பேருந்து ஓட்டுநருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதால் பேருந்து மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக மாணவர்கள் உயிர் தப்பினர். புதுச்சேரி அரசு கல்வித்துறை மூலமாக மாணவர் சிறப்பு பேருந்துகள் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் இயங்கி வருகின்றது. இதில் புதுச்சேரி காலாப்பட்டு பிம்ஸ் மருத்துவமனை முதல் புதுக்குப்பம் வரை செல்லும் மாணவர் சிறப்பு பேருந்தை உருவையாறு பகுதியைச் சேர்ந்த சேகர் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். இந்நிலையில் பேருந்து அரியாங்குப்பம் காவல் நிலையம் அருகே வந்து கொண்டிருந்த பொழுது ஓட்டுநர் சேகர் தனது சுயநினைவை இழந்த நிலையில் பேருந்து தனது கட்டுப்பாட்டை இழந்து சாலை நடுவே உள்ள மின் விளக்கு கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. பேருந்தில் மிக குறைந்த அளவிலேயே மாணவர்கள் பயணித்ததால் மாணவர்களுக்கு எந்தவித சேதமும் இன்றி தப்பினர். உடனடியாக கிரும்பாம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பாதிக்கப்பட்டவர்களை ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்ததில் ஓட்டுநர் மாரடைப்பு காரணமாக இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விபத்தின் காரணமாக அரியாங்குப்பம் முதல் நோனாங்குப்பம் வரையிலும் ஏற்பட்ட வாகன நெரிசலை போக்குவரத்து காவல்துறையினர் சரி செய்தனர்.
மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை இன்று முதல் அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் மூலம் ஆண்டுதோறும் குடும்பம் ஒன்றிற்கு ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் வீதம் வழங்கப்பட்டு வரும் மீன்பிடி தடைக்கால நிவாரணமானது நடப்பு ஆண்டிற்கு முதற்கட்டமாக பதினெட்டாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது மீனவ குடும்பங்களுக்கு பனிரெண்டு கோடியே இருபது லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் ஒதுக்கீடு செய்து அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகையினை மீனவ குடும்பங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சியினை மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் ஆகியோர் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். இந்த தொகையானது புதுவை பகுதியைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கும், காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மூவாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கும், மாஹே பகுதியைச் சேர்ந்த ஐநூற்று இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கும் மற்றும் ஏனாம் பகுதியைச் சேர்ந்த நான்காயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கும் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், மீன்வளத்துறை செயலர் நெடுஞ்செழியன், மீன்வளத்துறை இயக்குனர் முகமது இஸ்மாயில் மற்றும் இணை இயக்குனர் தெய்வசிகாமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை சோலை நகரில் வசித்து வரும் மக்களுக்கு மனைப்பட்டா வழங்குவதற்காக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். முத்தியால்பேட்டை சோலை நகர் தெற்கு கசாப்புக்காரன் தோப்பு பகுதியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தலைமுறை தலைமுறையாக குடிசையில் வசித்து வரும் ஏழைகளுக்கு அடிப்படை வசதிகளான மின்சாரம், குடிநீர் மற்றும் பாதாள கழிவுநீர் தொட்டி அமைக்க நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாகவும், மேலும் ஆண்டாண்டுகளாக வசித்து வரும் ஏழை மக்களுக்கு அவர்கள் குடியிருக்கும் பகுதியில் மனைப்பட்டா வழங்குவது சம்பந்தமாக முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார், புதுச்சேரி தாலுகா அலுவலக தாசில்தார் பிருத்திவிராஜ் தலைமையில் வருவாய் ஆய்வாளர் சிவகுமார், சர்வேயர் சந்தோஷ் மற்றும் கிராம அலுவலர்கள் கதிர்வேல் மற்றும் சிந்தன் ஆகியோர் வருகை தந்து இந்த இடத்தை சட்டமன்ற உறுப்பினருடன் ஆய்வு செய்து அடுத்த கட்டமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றி ஆலோசனை நடத்தினர். இந்த ஆய்வின் போது அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்களில் மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களது உடல்கள் இரவோடு இரவாக கள்ளக்குறிச்சிக்கு எடுத்து செல்லப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்ததால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக பெண் திருநங்கை உட்பட பத்தொன்பது பேர் ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு அனுமதிக்கப்பட்டனர். இதில் சிகிச்சை பலனின்றி மணி, கிருஷ்ணமூர்த்தி, இந்திரா என மூவர் உயிரிழந்தனர். தொடர்ந்து பதினாறு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த மணி, கிருஷ்ணமூர்த்தி, இந்திரா ஆகியோர் உடலை நள்ளிரவில் அவசர அவசரமாக பிரேத பரிசோதனை செய்யப்படாமல் கள்ளக்குறிச்சி போலீசார் ஜிப்மர் நிர்வாகத்துடன் பேசி கள்ளக்குறிச்சிக்கு எடுத்து சென்றனர். உறவினர்கள் ஒரு சிலர் மட்டுமே இருந்துள்ளனர். காவல்துறையினர் மருத்துவமனை நிர்வாகத்தோடு பேசி கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்து கொள்வதாகவும் எனவே உடலை தரும்படி கேட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து உறவினர்கள் ஒப்புதலோடு ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் இறந்தவர்களின் உடலை கள்ளக்குறிச்சி காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு ஆம்புலன்ஸ் மூலம் இறந்தவர்களின் உடல் கள்ளக்குறிச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது.
நீட் தேர்விற்கு விலக்கு அளிக்க கோரும் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் இயற்ற வேண்டும் என வலியுறுத்தி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மனு அளித்துள்ளார். புதுச்சேரி சட்டமன்றத்தில் நீட் தேர்விலிருந்து புதுச்சேரிக்கு விலக்கு கோரி தீர்மானம் இயற்ற தொடர்ந்து வலியுறுத்தி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து மனு அளித்தார். அதில் நீட் தேர்விலிருந்து புதுச்சேரிக்கு விலக்கு அளிக்க வேண்டி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும் என திமுக சார்பில் வலியுறுத்தப்பட்டிருந்த நிலையில் ஆளும் அரசு அதற்கு முன் வரவில்லை என்றும், பழைய கல்விக் கொள்கையைத்தான் தாங்கிக் கொண்டு இருக்க வேண்டுமா, காலத்திற்கு ஏற்றாற்போல் புதிய கல்விக் கொள்கை வேண்டாமா என்று கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக மாற வேண்டும். நிறுவனங்களின் நலனுக்கானதாக இல்லாமல் நம் மாணவர்களின் நலனுக்கானதாக கல்விக் கொள்கை இருக்க வேண்டும் என்பதுதான் தங்கள் எண்ணம். அதன் அடிப்படையில் தான் ஓய்வு பெற்ற நீதியரசர் ஏ கே ராஜன் அளித்த அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளின் அடிப்படையில் நீட் தேர்வில் இருந்து விலக்கு அளிக்க கோரும் மசோதா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு நீண்ட கால தாமதத்திற்கு பின் குடியரசுத் தலைவர் அவர்களின் ஒப்புதலுக்காக தற்பொழுது காத்திருக்கிறது. ஆகவே முதல்வர் மாணவர் சமுதாயம் எழுச்சி பெற புதுச்சேரி மாநிலத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க கோரும் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் இயற்றி அதனை இந்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும் என புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்வதாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சந்திப்பின் போது திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், ராமசாமி, தொகுதி செயலாளர்கள் நடராஜன், சக்திவேல், மாநில மாணவர் அணி அமைப்பாளர் எஸ் பி மணிமாறன், வழக்கறிஞர் அணி பரிமளம், மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த், ஆதி திராவிடர் நலக்குழு செல்வநாதன், சபரிநாதன், நவீன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் வள்ளலார் சாலையில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவருமான வைத்தியலிங்கம் தலைமை தாங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், விஜயவேணி மற்றும் காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகிகள், பல்வேறு பிரிவைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்றதற்கு நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் முப்பது தொகுதிகளிலும் காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெற உழைக்க வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் ஏற்பாட்டின் பேரில் முத்தியால்பேட்டையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் அவரது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஈரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் முத்தியால்பேட்டை விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக மாபெரும் கிரிக்கெட் போட்டி கடந்த பதினாறாம் தேதி கோட்டக்குப்பம் ரவுண்டானா அருகே உள்ள ஸ்போர்ட்ஸ் ஸ்டுடியோ மைதானத்தில் நடைபெற்றது.
இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா முத்தியால்பேட்டை பாலமோகனன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு காங்கிரஸ் கமிட்டி முத்தியால்பேட்டை பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஏ வி எஸ் சுப்பிரமணியம், மாநில துணைத் தலைவர் பி கே தேவதாஸ், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். இதில் வெற்றி பெற்ற கிரிக்கெட் அணிகளுக்கு முதல் பரிசு ஐம்பதனாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக முப்பதனாயிரம் ரூபாயும், மூன்றாவது மற்றும் நான்காவது பரிசாக பத்தாயிரம் ரூபாய் மற்றும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர். முன்னாள் இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. முன்னாள் அகில இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி புரொஃபஷனல் காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணபாரதி தலைமையில் புதுச்சேரி இந்திரா காந்தி சதுக்கத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் புதுச்சேரி முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிசிசி வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜேஷ், ஜவஹர் பால்மஞ்ச் புதுச்சேரி சேர்மன் வெங்கடகிருஷ்ண வீரவேல், புரொஃபஷனல் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் ஜீவா, ஐனேஷ், பெருவாரியான புரொஃபஷனல் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பாகூரில் அமைந்துள்ள மூலநாதர் ஆலயத்தில் திருக்கல்யாணம் நடைபெற்றது. பாகூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வேதாம்பிகை சமேத ஸ்ரீ மூலநாத சுவாமி ஆலய குரோதி வருடம் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய இந்நிகழ்ச்சியில் பிடாரி அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து மிதுன லக்கணத்தில் கொடியேற்றி காப்பு கட்டி நாள்தோறும் பஞ்சமூர்த்திகள் பூப்பல்லக்கில் புறப்பாடு, ரிஷப வாகனம், மூஞ்சூறு மயில் உள்ளிட்ட வாகனங்களில் புறப்பாடாகி உபயதாரர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலு, இந்திராணி தனவேலு குடும்பத்தினர் மற்றும் நாராயணன், வள்ளியம்மை நாராயணன் குடும்பத்தினர் சார்பில் ஸ்ரீ வேதாம்பிகை ஸ்ரீ மூலநாத சுவாமி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக உபயதாரர்கள் மற்றும் பெண்கள் தட்டு வரிசையுடன் ஆலயத்தை வலம் வந்து கணபதி ஹோமம், சுவாமிக்கு பூணூல் அணிதல், ரக்ஷாபந்தன் எனும் காப்பு கட்டுதல், புதிய வஸ்திரம் சாற்றுதல், மாலை மாற்றுதல் இவைகளை தொடர்ந்து திருமாங்கல்ய நான் அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து பஞ்சதீபம் காண்பிக்கப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பித்து பூர்ணாகுதி நிறைவு செய்து பக்தர்களுக்கு அக்ஷதை வழங்கி அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் தியாகராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு உபயதாரர்கள் சார்பில் ஆலய அர்ச்சகர்கள் பரிவட்டம் கட்டி பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த திருக்கல்யாண வைபவத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வேதாம்பிகை சமேத மூலநாத சுவாமியின் அருளை பெற்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் உபயதாரர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேல் குடும்பத்தினர், வட்டாட்சியர் மற்றும் நிர்வாக அதிகாரி கோபாலகிருஷ்ணன், செயல் அலுவலர் பாலமுருகன், ஆலய குருக்கள் சங்கர நாராயணன், பாபு என்கின்ற லட்சுமி நாராயண குருக்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள், பாகூர் கிராமவாசிகள் கலந்து கொண்டனர். மடுகரை ஒழுங்குமுறை கூடத்தில் அடிப்படை வசதிகள் செய்யப்படாததால் நெல் மூட்டைகள் சேதமடைவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதியில் உள்ள மடுகரை கிராம ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் புதுவை மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் பலர் தங்கள் நிலத்தில் விளைந்த நெற்பயிர்களை அறுவடை செய்து மடுகரை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனை செய்திட வருகிறார்கள். இதில் வியாபாரிகள் பங்கேற்று நெல் ரகத்திற்கு ஏற்ப எண்ணூறு ரூபாய் முதல் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை நெல் மூட்டைக்கு விலை கொடுத்து கொள்முதல் செய்து கொள்வார்கள். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக இப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக விவசாயிகள் தங்கள் அறுவடை செய்து கொண்டுவரப்பட்ட நெல் மூட்டைகளை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு கொண்டு வந்தால் இங்கு உள்ள கூடத்தில் கூடாரம் சரிவர இல்லாததாலும் போதிய இடவசதி இல்லாததாலும் வாகனங்கள் செல்லும் சாலையில் நெல்லை சேமித்துக் கொள்ளும் நிலையில் உள்ளனர். அவ்வப்போது பெய்து வரும் மழையினால் நெற்பயிர்கள் நனைந்து சேதமடைந்துள்ளது. இதனால் கொள்முதல் செய்ய வரும் வியாபாரிகள் மழையில் நனைந்த காரணத்தினால் நெல் மூட்டைகளை குறைவான விலைக்கு கேட்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். தரமான கூடாரம், நெல் மூட்டைகள் வைப்பதற்கு இடவசதி, நெல்லை மூட்டை பிடிப்பதற்கான கோணிப்பைகள் உள்ளிட்டவைகள் பற்றாக்குறையாக உள்ளது குறித்து பல முறை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜவேலுவிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். மேற்கொண்டு இந்த விவகாரத்தின் மீது புதுவை முதல்வர் மற்றும் துணைநிலை ஆளுநர் ஆகியோர் உடனடியாக தலையிட்டு விவசாயிகளின் அடிப்படை வசதிகளை செய்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். திருவேணி நகரில் அமைந்துள்ள திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்புறப்பாடு வலம் வருதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்றி நாற்பது ரூபாய், ஒரு பவுன் ஐம்பத்தி மூன்றாயிரத்து நூற்றி இருபது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓரு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்கள் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு பெண் உட்பட மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. புதுச்சேரி அரசின் மாணவர் பேருந்து ஓட்டுநருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதால் பேருந்து மின்சார கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக மாணவர்கள் உயிர் தப்பினர்.
மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை இன்று முதல் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். முதல்வர் அறிவிப்பு. முத்தியால்பேட்டை சோலை நகரில் பல வருடங்களாக வசிக்கும் மக்களுக்கு மனைப்பட்டா வழங்குவதற்காக அதிகாரிகள் ஆய்வு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.